ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு நியூலி மேரீடு கப்பல் வந்திருந்தாங்க. ஸோ ஒரு 1 இயர்க்குள்ள குழந்தை இல்லை அப்படின்றதுனால நிறைய பிரச்சனைகள், சொந்தக்காரவங்களால கொடுக்கக்கூடிய தொல்லைகள் இப்படின்னு இருக்கு. ஸோ அதில் ஒரு ஹஸ்பண்ட் சைடு என்ன மாதிரியான ஒரு குழப்பங்கள் வருது அப்படின்னா, எனக்கு பிஃபோர் மேரேஜ் நிறைய டார்க் சைடு இருந்தது, நிறைய ரிலேஷன்ஷிப்லாம் இருந்தது. ஸோ that அதனால எனக்கு வந்து சில செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் நடக்குதோ, அதனால எனக்கு குழந்தை தள்ளி போகுதோன்ற குழப்பங்கள் இருக்குன்னு சொல்றாரு. அதர்வைஸ் எனக்கு வந்து மனைவி வந்து ஒழுங்கா கோஆப்ரேட் பண்ணலையோன்னு தோணுது, எனக்கு பிடிச்ச மாதிரி அவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஃபீல் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ப்ராப்பரா இங்க ஒரு திருமணத்துக்கு அப்புறம் என்னதான் ஒரு இன்டர்கோர்ஸ் நடந்து முடிஞ்சிருந்தாலும் கூட ஒரு கணவனும் மனைவியும் புரிஞ்சுக்கிறதுக்கு முழுமையா இன்டர்கோர்ஸ் நடந்துட்டு அப்படின்னா, உடலால அவங்க இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்காக ரெண்டு பேருக்கும் நல்ல புரிதல் வந்துட்டு அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அது நடந்தும் குழந்தை பிறந்தும் கூட எத்தனையோ தம்பதிகள் ஒரு நெருக்கமான விஷயங்களை, தனக்கு என்ன பிடிக்கும் உனக்கு என்ன பிடிக்கும்ன்ற விஷயங்களை இன்னமுமே பேசி கலந்துரையாடாம இருக்கக்கூடிய எத்தனையோ தம்பதிகள் இருக்காங்க. ஸோ ஒரு ப்ராப்பர் டைம் அதுக்குன்னு கண்டிப்பா தேவைப்படுது. ஒரு கணவன் மனைவி முழுவதுமா அவங்களுடைய தாம்பத்தியத்தை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு சில வருடங்கள் ஆகுது. ஸோ அது வரைக்குமே கண்டிப்பா பொறுமை இருக்கணும். ஸோ அது மட்டுமே காரணம் கிடையாது. ஸோ ஒரு இன்டர்கோர்ஸ் நடந்துட்டு ரெண்டு பேருக்கும் புரிதல் வந்துட்டு, இல்ல இன்டர்கோர்ஸ் நடந்ததுனால புரிதல் வராம இருக்கா அப்படின்னா வராமலும் இருக்கலாம். ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை டீப்பா பேசாமலும் இருக்கலாம், பகிர்ந்துக்காமலும் இருக்கலாம், வெக்கப்பட்டுட்டு அவங்க சொல்லாமலையும் இருக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமான நெருக்கம்ன்றது சில காலம் டைம் எடுக்குது. அது வரைக்குமே கணவன் மனைவி பொறுமையா ரெண்டு பேரும் அந்த புரிதல் வர வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசுறது ரொம்ப முக்கியம், பொறுமை ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பொறுமை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் குமான புரிதலும் வெகு சீக்கிரமே வந்துடும். ஸோ அதனால ஒரு 1 இயர்க்குள்ள குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக கண்டிப்பா கவலைப்பட வேணாம். ரெண்டு பேருமே பொறுமையா நேச்சுரலா கன்சீவ் ஆகலன்ற பட்சத்துல ரெண்டு பேருமே எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம். ஸோ எல்லாரும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு மனதளவுல நீங்களும் ப்ரெஷர் ஆயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நேச்சுரலா ஒரு கன்செப்ஷன் நடக்கிறதுக்குமே அங்க தடையா இந்த உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ன்ற ஒரு விஷயம் அங்க ஒரு தடையா அமையலாம். சரியா? நன்றி.